அன்பார்ந்த மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற 2024 மார்ச் மாதம் 26ஆம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்கு மாறுகின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு வகைகளில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் குருசந்திர யோகம் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரமங்கல யோகமும் சூரிய புதனாதிபத்தியோகமும் மிகச்சிறப்பாக அதீதமாக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது. பல்வேறு வகையான யோகங்கள் மூலமாக எதிர்பார்ப்புகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவுகள் அதிகரித்தாலும் அதைவிட செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாண்டு கடன் வாங்காமல் உங்களுடைய சூழ்நிலையை சரியாக கையாளக்கூடிய யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தலைவனான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு நான்காமிடத்தில் குருபகவான் தன்னுடைய பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயிலுள்ளார். வெகுவிரைவில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்லவிருக்கிறார். எனவே குருவின் அமைப்பை பொறுத்தமட்டில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளையும் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் இன்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குருபகவானின் சுபபார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தேவையில்லாத சிரமங்கள் விலகி மகிழ்ச்சிகள் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திருமணம் புத்திரபாக்கியம் உள்பட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. ஆடம்பர பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மாதூர்காரகனான மனோகாரகரான சந்திரபகவானும் இந்த வாரம் முழுவதும் வெற்றிகரமாக பல்வேறு விதமான பணிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிக்கிறார். குருசந்திரயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாகவும் அமைகிறது.
பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் கல்விக்காரரான புத்திகாரகரான வித்தைக்காரரான வித்யாகாரகரான புதன் மற்றும் சூரியனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரிய புதனாதிபத்தியோகம் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான உச்சபட்ச யோகங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு வகைகளான தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கி கேட்ட இடத்தில் சலுகைகள் அதிகாரிகளின் ஆதரவு ஒத்துழைப்பு என அனைத்துமே மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாமிடத்தில் மிக வலுவாக முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அலைச்சல்கள் சிரமங்கள் பெருமளவில் குறைவதோடு உடல் உபாதைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுகள் குறைந்து மறையும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கிறது. கல்வி ரீதியான பணிகளில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதோடு மட்டுமில்லாமல் எதிர்காலத்தை மிகச்சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தையும் புதன் பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பொதுவாகவே சூரியன் மற்றும் ராகு இணைவது சாதகமற்ற ஒரு இணைவாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியன் மற்றும் சந்திரனால் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற நிகழ்வுகளில் அதன் விளைவாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது ராகுகேதுவின் பழிவாங்கும் நிகழ்வாகத்தான் அமைந்துள்ளன. எனவேதான் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தை தவிர நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை என்றால் பல்வேறு வகையான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பல்வேறு வகையிலான சோதனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ராசிக்கு மூன்றாமிடமென்பதால் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் பாதிப்பு இல்லை. ஏனெனில் ராகுவும் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணிக்கிறார். அதே நேரத்தில் சூரியனும் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சிறு அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. வீண்பழிகள் சுமத்தப்படலாம், ஆனால் அவற்றிலிருந்து கண்டிப்பாக வெளிவருவதற்கான நல்ல அனுபவங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டாலும் உங்களுடைய திறமைகள் எதிர்கால நலனுக்காக மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளை தேடிக் கொடுக்கப் போகிறது என்பதில் சந்தேகம் இல்லை.
என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அவற்றைவிட வரவுகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இருப்பினும் சூரியன் மற்றும் ராகு இணைவதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருப்பது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை உடைத்து எறிந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை இனிதாக பெறக்கூடிய ஒரு வாரமாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான பாதிப்புகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை என்பதை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மகரம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக பாதிப்புகளை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே உத்தியோகம் ரீதியாக இதுவரையில் இருந்து வந்த பணிசார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட பணியில் மன நிறைவுகளும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உறுதி செய்கிறார். தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகைகளில் அலைச்சல்கள் சிரமங்கள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனுடன் சனி இணைந்திருக்கிறார். எனவே தொழில்துறையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் தொழில் விஸ்தரிப்பு மற்றும் புதிய தொழில் துவங்குதல் போன்ற பணிகளை மிகச்சிறப்பாக கையாளலாம். கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் வலுவாக ராசிக்கு இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டமென்பது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகையான தடைகள் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக் கொடுத்து நன்மைகள் நிறைந்தவையாக உருவாக்கிக் கொள்ளக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்திலுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகளும் மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறந்த அரிய வாய்ப்பாக கருதப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை தனஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் சாணக்கியனாகவும் சத்திரியனாகவும் செயல்படக்கூடிய அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அரசியல் சார்ந்த பணிகளில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன.
இப்படி சாதகமாக இருந்தாலும் கூட சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனி பகவானுடன் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்ப தனஸ்தானத்தில் இணைவதுதான். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்ப ரீதியான தொல்லைகள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்த பிரச்சனைகள் கூட தலைதூக்குவதற்கான வாய்ப்புகளும் சொந்தபந்தங்களுக்கு இடையே தகராறும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் காரணமாக விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். எனவே ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. பல சிரமங்களை தவிர்த்து நன்மைகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலாக்களை மேற்கொள்ளுதல் சிறப்பு. இப்படி செய்வதன் மூலமாக உடலுக்கும் உள்ளத்திற்கும் புத்துணர்வும் உற்சாகமும் கிடைக்கும். பல்வேறு விதமான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து வெற்றிகள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.